வணக்கம். ஐம்பத்தி ஆறாவது நாள் ஞாயிற்றுக்கிழமை முழு எபிசோடோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த எபிசோடு வந்து மற்ற எபிசோட்லேருந்து என்ன வித்தியாசப்படுது அப்படிங்கிறத பொதுவான ஒரு பார்வையில் வந்து பார்த்தோம்னாக்கா, இது நாள் வரைக்குமே வந்து எவிக்ஷன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் வந்து மிகப்பெரிய ஒரு கான்சன்ட்ரேஷன் பண்ணியிருந்தவங்க இந்த வாட்டி எவிக்ஷனை தாண்டி உள்ளுக்குள்ள ஒரு ஆள் எக்ஸ்ட்ரா போடலாம் அப்படிங்கிற மனநிலைக்கு உள்ளே வந்திருக்காங்க. அப்படின்னா என்ன மைண்ட் செட்னா, இப்போ தான் இந்த ஐம்பத்தஞ்சு நாட்களை கடந்த பிறகு தான் உள்ளுக்குள்ளே இருக்கவங்களுக்கு கேம் விளாடணுங்கிற ஐடியா வந்திருக்குது. இண்டிவிஜுவல் கேம் அப்படிங்கிற ஒரு இடத்துக்குள்ளே வந்திருக்காங்க. ஒவ்வொருத்தரும் தனக்கான இடத்த பிடிக்கிறதுக்காக போராடுற ஒரு மனநிலையில் வந்திருக்காங்க. அப்படிங்கிறனால இந்த ஒரு வாரம் இவனுங்களை இன்னும் லூஸில் விடலாம், அதுவும் இல்லாமல் இன்னும் எக்ஸ்ட்ரா ஒரு ஃபிட்டிங்கு, இன்னும் எக்ஸ்ட்ரா ஒரு ப்ரெஷரை வந்து அவங்களுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் உள்ள ஒரு ஆளை வந்து இறக்கி விட்ருக்காங்க. அதுதான் யாருன்னு உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், நீங்கள் ப்ரோமோ பார்த்துருப்பீங்க. ஆதிரையை வந்து உள்ளுக்குள்ளே வைல்ட் கார்டு என் கண் என்ட்ரியாக கொடுத்துருக்காங்க. பிக் பாஸ் சீசனில் ஐம்பது நாட்களுக்கு பிறகு ஒரு வைல்ட் கார்டு என்ட்ரி வந்து வரதுங்கிறது ரொம்ப ரொம்ப ரேரான விஷயம். ஐம்பத்தி ஆறு நாட்கள் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட பாதி நாட்களுக்கு மேலே ஒரு ஆள் வந்து உள்ளுக்குள்ளே வைல்ட் கார்டு என்ட்ரிக்குள்ளே வரதுங்கிறது ரொம்ப ஈஸியான விஷயம் கிடையாது. ஸோ இது பெரிய பெனிஃபிட்டோடு உள்ளே வராங்க. அந்த அந்த பிள்ளை எப்படி பயன்படுத்த போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம அதுக்கு அடுத்த விஷயத்தில் பேசுவோம். அதற்கு முன்னாடி பிக் பாஸ் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, ஏற்கனவே நிறைய விஷயங்களை உடச்சி விட்டாங்க. இவங்க யாரோட யார்கிட்ட பேசணும், யார் நல்லா விளாட்றாங்க விளையாடல அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து ஆல்ரெடி அவங்களுக்குள்ளே பேச வைப்பாங்க. அதுக்கப்புறமேட்டு இவங்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் பேச வைப்பாங்க. இதில் இன்னும் ரொம்ப பீக் லெவல் ஆஃப் இதை தான் இந்த வார எபிசோடில் வந்து ரொம்ப டீட்டெயிலாக பண்ணாங்க. நிறைய விஷயங்கள் நடந்தாலும் அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். என்னென்னா, மெயினாக நீங்கள் யாரோட நட்பை தொடரணும்னு நினைக்கிறீங்க, யாரோட நட்பை விடணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு விதமான ஆட்களை வந்து சொல்கிறாங்க. அதில் ரொம்ப அட்ராக்டிவான சில விஷயங்கள் பார்க்கும்போது பார்வதியோட நட்பை வந்து விளக்கணும்னு சில பேர் சொல்கிறாங்க. அதே மாதிரி திவ்யாவோட நட்பை வந்து விளக்கணும்னு சில பேர் சொல்கிறாங்க. அதே மாதிரி என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ அரோரா வந்து பார்த்திங்கன்னா பார்வதியோட நட்பை விளக்கணும்னு சொல்கிறது, கமருதீன் வந்து பார்த்திங்கன்னா இவங்களோட திவ்யாவோட நட்பை விளக்கணும்னு சொல்கிறது, இப்படி வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் யாரை பிடிச்சிருக்குது யாரை பிடிக்கல அப்படிங்கிற ஒரு மனநிலை வந்து மிகப்பெரிய அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பேசப்படுது. ஸோ அதை வந்து ஒரு கண்டென்ட்டாக வந்து கொண்டு வந்து அதுக்கு மூலமாக இன்னும் டீட்டெயிலாக சொல்லியிருந்தாங்க. விக்ரம் கூட வந்து சில விஷயங்கள் சொன்னால் எனக்கு வந்து இவங்க கூட நட்பே தொடரக்கூடாது, இவங்ககிட்ட வந்து பேசவே கூடாது அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி பார்வதி கிட்ட இந்த நட்பு வந்து தொடரணும், அதாவது இப்போ ஏற்கனவே போயிட்டு இருக்கிற மாதிரி எனக்கு இது நாள் வரைக்குமே பார்வதி கிட்ட வந்து பயங்கரமான ஒரு மைண்ட் செட் இருக்குது. நான் வந்து பார்வதிகிட்ட போய் பேசலாமா வேணாமா, இப்படி தொடரலாமா வேணாமா அப்படிங்கிற கன்ஃபியூஷனில் வந்து நான் பேசணுங்கிற அவசியமே கிடையாது. ஏற்கனவே இருக்கிற மாதிரி அதே மைண்ட் செட்டோட நான் எப்பயுமே பேசலாம், சண்டை போடணுன்னா இந்த டேரெக்டாக சண்டை போடலாம், நான் இந்த அளவுக்கு யாருக்கிட்டையுமே வந்து ஓப்பன் மைண்டடோட சண்டை போட்டதே கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து விக்ரம் வந்து ரொம்ப தெளிவாக சொல்லியிருந்தாப்புல. அவருடைய மைண்ட் செட்டில் பார்வதியை பற்றி புரிஞ்சுக்கிட்ட விஷயம், பார்வதி வந்து மற்றவங்களை புரிஞ்சுக்கிட்ட விஷயம், கமருதீன் கூட வந்து பார்த்தீங்கன்னாக்கா நட்பு தொடரணும் அப்படிங்கிற விஷயமாகட்டும், அரோரா கிட்ட வந்து விலகணும் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு விதமான விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க. இதில் வந்து பல பக்கங்கள் வந்து உடஞ்சிருக்கு. பிக் பாஸ் ப்ரோக்ராம் எப்படி போகணும், அவங்களுக்குள்ள என்ன புரிதல் இருக்குது அப்படிங்கிற பல பக்கங்கள் வந்து உடஞ்சிருக்குது. அது வந்து பெனிஃபிட்டான விஷயம் தான் பிக் பாஸுக்கு. இதில் வந்து ஆதிரை வந்து எதுக்கு உள்ளுக்குள்ளே கொண்டு வரணும் அப்படின்னா, ஆதிரை வந்து ஆரம்பத்திலே வந்து நல்ல கேம் ஆடுற பிளேயராக தான் இருந்தது. பட் ஆனால் ரொம்ப இம்மெச்சூர்டான ஒரு பிளேயர், அது எல்லாத்துக்குமே தெரியும். நல்லா வந்து ஃபிசிக்கல் டாஸ்க் அதெல்லாம் ஓரளவுக்கு பண்ண முடிஞ்சாலும் கூட எமோஷ்னலி ரொம்ப ரொம்ப வீக். FJ வந்து FJ வந்து கொஞ்சம் தான் பேச ஆரம்பித்தான், அதுக்குள்ளே வந்து ஒரு மிகப்பெரிய லவ் ட்ராக்குள்ளே போயிட்டாங்க. அதுதான் இங்கே மிகப்பெரிய பிரச்சனையே. அது வந்து அந்த ஒரு விஷயத்தை மட்டும் அந்த பொண்ணு ஸ்கிப் பண்ணியிருந்தால் மிகப்பெரிய பிளேயராக வந்திருக்க முடியும், ஓரளவுக்கு நல்ல இடத்த நோக்கி நகர்ந்து வந்திருக்க முடியும். ஏன்னா ரொம்ப அக்ரெசிவான பிளேயர் கூட அந்த பிள்ளை. ஆனால் அதை வந்து பண்ண முடியாமல் போச்சு. அப்போ இந்த பொண்ணு இப்போ வெளியே வந்து நிறைய இன்டர்வியூவில் பார்க்கும்போது அந்த ஒரு தவறு தான் நான் பண்ணிட்டேன், அதை இப்போ அதை மட்டும் சரியாக பண்ணியிருந்தேன்னா என்னால் நல்ல கேம் ஆடி இருக்க முடியும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு கிடந்தது. ஸோ இப்போ அந்த ஒரு தவறை வந்து சரி பண்ணிக்கணும் முயற்சி பண்ணால் உள்ளுக்குள்ளே வரும்போதே வந்து லவ் you கிவ்யூன்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ளே வர மாதிரி ஒரு மைண்ட் செட்லாம் வருது. அது உள்ளுக்குள்ளே வந்தாலே அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்தாலே அந்த அட்மாஸ்பியருக்குள்ளே இருக்கிற மைண்ட் செட் இருக்குல்ல, அதில் அப்படியே மாறிடுவாங்க. அதை ஒன்றுமே பண்ண முடியாது. அது எப்படின்னா அந்த மிங்கிள் ஆயிடுவாங்க. இப்போ வந்து ஆதிரை உள்ளுக்குள்ளே வந்ததுக்கு அப்புறமேட்டு நடக்கிற சம்பவம் இருக்குல்ல, இந்த எல்லாத்த பற்றியும் டீட்டெயிலாக முழுசாக கேட்டு முடிச்சதுக்கப்புறமேட்டு யார் யார் என்னென்ன நினைக்கிறீங்க, என்ன மாதிரி கேம் ப்ளே பண்ணீங்க அப்படிங்கிறதெல்லாம் சொல்லி முடிச்சுட்டு யாரோட நட்பை தொடரணும், யாரோட நட்பை வந்து நிறைய விளக்கணும் அப்படின்னு சொல்லும்போது மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா திவ்யாவோட திவ்யாவோட நட்பை துண்டிக்கணும்னு பல பேர் பேசுகிறாங்க, பார்வதியோட நட்பை துண்டிக்கணும்னு பல பேர் வந்து பேசுகிறாங்க. தொடரணும்னு பேசுகிறவங்களோட எண்ணிக்கையை விட துண்டிக்கணும் அப்படிங்கிறவங்களோட அழுத்தமான விஷயம் சாண்ட்ரா, திவ்யா, பார்வதி அப்புறமேட்டு இவங்களோட நட்பு தான் ரொம்ப அழுத்தமாக சொல்கிறாங்க. அதே மாதிரி ரம்யாவோட நட்பு கூட துண்டிக்கணும்னு சில பேர் வந்து சொல்லியிருந்தாங்க. சாண்ட்ரா, திவ்யா அண்டு ச அப்புறம் பார்வதி, இந்த மூணு பேருமே ஒரு நெகட்டிவான வைப்பில் தான் வந்து உள்ளுக்குள்ளே இருக்கிறவங்ககிட்ட இருக்கிறாங்க அப்படிங்கிற மாற்றுக்கிறது கிடையாது. அவங்க வந்து கொஞ்சம் எப்போ வேணாலும் ஓப்பன் மைண்டடோர் ஆயிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி. அதுவும் குறிப்பாக வந்து பிரஜின் வந்து பார்த்திங்கன்னா சாண்ட்ராவோட நட்பை துண்டிக்கணும்னு சொன்னது. ஏன்னா இது நாள் வரைக்குமே ஒழுங்காக நான் வந்து கேம் ஆடணும்னு நினைக்கிறேன், இப்போ வந்து இண்டிவிஜுவல் கேம் ஆடணும் அப்படிங்கிற முடிவில் நான் உட்காந்துருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி பிரஜின் சொல்கிறாப்புல. அப்போ பிரஜினுக்கான ஒரு ஓப்பன் மைண்ட் செட் ஒன்று வந்திருக்குது, அதை எப்படி கொண்டு போக போகிறாரு அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கணும். அதுக்கப்புறம் உள்ளுக்குள்ளே இருக்கிற நாமினேஷன் லிஸ்ட்டில் இருக்கிறவங்க, அதே மாதிரி உள்ளுக்குள்ளே இருக்க ஒவ்வொருத்தவங்களை பற்றியுமே விஜய் சேதுபதி வந்து நாமினேஷன் லிஸ்ட்டில் இருக்கிறவங்கள உட்கார வைக்கும்போது அவர் தெளிவாக ஒரு விஷயங்கள் சொன்னார். நீ என்ன கேம் ஆடுற பிரஜின், இந்த வாரம் பரவாயில்ல, போன வாரத்துக்கு இந்த வாரம் பரவாயில்ல, அது இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணும் அப்படின்னாரு. திவ்யாவுக்கு அதே தான் சொன்னாங்க, நீங்கள் நல்லா கேம் ஆடுறீங்க, பட் ஆனால் சில விஷயங்கள் உங்களுக்கு புரிதல் கண்டிப்பாக அவசியப்படுது, நீங்கள் பேச வேண்டியதை அழுத்தமாக பேச வேண்டிய இடம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி திவ்யாவுக்கு சொன்னாங்க. ரம்யா அண்டு வியன்னா ரெண்டு பேரும் பீக்கில் நிற்கிறாங்க. கடைசியில் எவ்வளவோ விளாண்டுருக்காங்க, பட் ஆனால் ரெண்டு பேரில் யாரோ ஒருத்தங்க கண்டிப்பாக எலிமினேட் ஆக வேண்டியது, அது குறிப்பாக நம்ம ரம்யாவாக தான் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம். பட் ஆனால் ரம்யாவை வந்து அந்த இடத்த வந்து எப்படியோ காப்பாற்றிட்டு இருக்காங்க, ஏதோ ஒரு காரணத்தை வச்சு ரம்யாவை காப்பாற்றிட்டே கிடக்காங்க. ஸோ இந்த வாரம் முழுசாகவே காப்பாற்றிட்டாங்க ரம்யா, வியன்னா ரெண்டு பேருமே. ரெண்டு பேரும் பர்ஃபார்ம் பண்ண முயற்சி பண்ணி அந்த பர்ஃபார்மன்ஸ் ஒழுங்காக பண்ண முடியாத ஒரு நிலைமைக்குள்ளே இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிறதா உண்மை. ஸோ அதில் என்ன நிற்குது, அவங்க எப்படி வந்து கேம் அடுத்த கட்டத்துக்கு நகர்த்து கொண்டு போக போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்துன்னு தான் பார்க்கணும். ஸோ இந்த வாரம் மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை வந்து உள்ளுக்குள்ளே இருக்கிற ஒவ்வொரு கண்டஸ்டண்ட்டுக்குமே கொடுத்துருக்குறாங்க. எனக்கு என்னமோ ரம்யா வெளியே போயிருந்தால் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி, ஏன்னா கூட ஒரு கேம் ஆடிட்டு இருக்காங்க, FJ கூட ஒரு லவ் ட்ராக் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க, அந்த ட்ராக் உடஞ்சிடக்கூடாது அப்படிங்கிற விஜய் டிவி ரொம்ப கீனாக இருக்காங்க. ஓட் பர்சன்டேஜ் கம்மியாச்சுன்னா வியன்னா வெளியே போகிற மாதிரி ஐடியா இருந்தால் கூட டக்குன்னு வந்து அது வாய்ப்புகள் இல்லாத சூழ்நிலை ஆயிருக்கும். அப்புறம் FJ தனியாக துண்டாக போயிட்டு வந்து ஆதிரி கூட கண்டென்ட் இருக்கணும். இந்த முக்கோண காதல் கதை இல்லாமல் இந்த வாரம் நகராது. எப்படி கமருதீன் அண்ட் பார்வதி அண்ட் அரோரா மூணு பேர்த்துடைய அந்த இது இருக்கு இல்லைங்க, அந்த நட்பு எப்படி வந்து தொடருதோ அதே மாதிரி இந்த வாரம் வந்து ஓட்டுறதுக்கு இந்த மூணு பேருடைய இந்த வந்து காதல் கதை, அவங்க ரெண்டு பேருக்கு மூணு பேருக்குள்ள இருக்க கன்ஃபியூஷன் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். அதனால அதை பில்டப் பண்ணியிருக்காங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, அரோரா பேசின ஒரு விஷயம், இந்த ஒவ்வொருத்தங்களை பற்றி சொல்லும்போது அரோரா சொன்ன வார்த்தை ரொம்ப தெளிவாக இருக்கிற மாதிரி தோணுது. நான் மற்ற பிளேயர் எல்லாத்தையும் கவனிக்கும் போது சில பேர் பிளேயரோட தெளிவு வந்து நம்மளை ஆச்சரியப்படுத்துது. பார்வதி வந்து என்னதான் பேசிக்கிட்டே கிடந்தாலும் ஒரு தெளிவு கம்மியாக இருக்குது. விக்கல்ஸ் விக்ரம் வந்து வன்மம் எல்லா இடங்களையும் தெரியுது. அந்த பையன் வந்து லெட்டர் படிக்கும்போது முதல்ல அந்த வந்து மொட்டை கடுதாசிலாம் படிச்சாங்கல்ல, அந்த மொட்டை கடுதாசிலாம் காமிக்கல நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒவ்வொருத்தங்களை பற்றி அவங்க என்னென்ன மாதிரியான மைண்ட் செட் வச்சுருக்காங்க அப்படிங்கிறத நீங்களே பார்த்துருப்பீங்க. பட் ஆனால் அதில் அது வந்து ஒரு காமிக்கலாக இருந்தால் கூட அதுக்குள்ளே நிறைய விஷயங்கள் இன்க்ளூட் ஆகிருக்கு. அவங்கள பற்றி மற்றவங்கள பற்றி என்ன நினைக்கிறாங்க, விக்கல்ஸை பற்றி சாண்ட்ராயிலிருந்து, கமருதீனை பற்றி வந்து பார்வதியிலேருந்து, அந்த பார்வதி எல்லா இடங்கள்லையுமே உங்கள் மேலே எனக்கு ஒரு ஃபீலிங் இருக்குது அப்படிங்கிறத விதைச்சிக்கிட்டே இருக்காங்க. கமருதீன் வந்து தன்னோட மைண்ட் செட்லேருந்து சில விஷயங்கள் சொல்கிறான், அரோரா சில விஷயங்கள் சொல்கிறான். இப்படி எல்லாத்துக்குமே ஒவ்வொரு மனநிலையில் வந்து எழுதியிருக்கிறாங்க. அது வந்து எப்படி புரிஞ்சிருக்காங்கன்னா, இவங்களோட பார்வையில் உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த பிக் பாஸ் ஹவுஸுக்குள்ளே நம்ம வந்து வெளியே இருந்து நம்ம எடிட்டிங் பண்ணி போடுற அந்த விஷயங்களை நம்ம பார்க்குறோம். ஆனால் உள்ளுக்குள்ளே இருக்கவங்க அப்படி என்னத்தை ஃபீல் பண்ணியிருக்காங்க, கமருதீன் மேலே பார்வதிக்கு ஏன் இவ்வளோ ஆர்வம் வரதுக்கு உண்டான காரணம் என்ன, வேறு எந்த ட்ராக்குமே கிடையாதா? ஸோ உள்ளுக்குள்ளே ஒரு பொண்ணு உள்ளுக்குள்ளே வந்தோடனே, அரோராங்கிற ஒரு பொண்ணு உள்ளே வந்த பிறகும் கூட ஏன் வந்து திரும்ப திரும்ப போகிறாங்கன்னா, அப்போ அவங்களுக்குள்ளே ஆல்ரெடி ஒரு இது இருந்திருக்கு, ஒரு கனெக்ஷன் இருந்திருக்கு. அந்த கனெக்ஷனுக்கான காரணம் என்ன, அது எந்த லெவலில் போயிருக்கு அப்படிங்கிற பல விஷயங்கள் இருக்குது. அது வந்து காலப்போக்கில் தெரிய வரும். ஆனால் பார்வதி வந்து கமருதீனை தேடி தேடி போயிட்டு இருக்க வரைக்கும் பார்வதியோட கேம் வந்து பெரிய பீக்குக்கு போக வாய்ப்பே கிடையாது. அதே மாதிரி கமருதீன் வந்து பார்வதி கிட்ட வந்து இன்னும் கூட துண்டிக்கணுங்கிற அந்த லெட்டர் கொடுக்காம நேராக போய் திவ்யாட்ட கொடுத்தது தப்பு. நான் வந்து அரோரா கிட்ட தொடரணும்னு நினைக்கிறேன், பார்வதி கிட்ட வந்து கட் பண்ணணும்னு நினைக்கிறேன்னு நேரக்டாக டேரெக்டாக சொல்லியிருந்தானா இது இன்னும் நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அரோரா கிட்ட வந்து சொன்ன விஷயம் ரொம்ப ப நல்ல வார்த்தை. நான் வந்து ஒரு ஆள்கிட்ட பேசுகிறேன் அப்படின்னா, ஆல்ரெடி நம்மளும் வீடியோவில் போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். ஒரு ஆள்கிட்ட பேசுகிறோன்னா அவங்க நம்மளை வந்து காம் பண்ணுற இடத்துக்குள்ளே இருக்கணும், யாரை பற்றியும் குறை சொல்லாமல், மற்றவங்கள பற்றி அது பண்ணுறாங்க இது பண்ணுறாங்கன்னு இல்லாமல் என்னுடைய மனநிலைக்குள்ளேருந்து நான் என்ன நினைக்கிறேனோ அதை காமாக அந்த மைண்ட் செட்டில் என்னோடய மைண்ட் செட்டுக்குள்ளேயே சொல்லி புரிய வச்சு அதை ஒரு பாசிட்டிவான ஒரு இடத்துக்குள்ளே கொண்டு போகிற அந்த ஃப்ரெண்ட்ஷிப் வந்து அரோரா கிட்ட இருக்குது. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு வந்து கமருதீன் சொன்னால், உண்மையாலுமே சொல்கிறேன், அரோரா இருக்க கூட இருக்க வரைக்கும் தான் கமருதீன் வந்து கேம் கொஞ்சம் காம் ஆடுவான். அரோராங்கிற ஒரு புள்ள இல்லைன்னா கமருதீனோட கேம் ரொம்ப ஷேக் ஆயிரும். அப்புறம் பார்வதி சொல்கிறதெல்லாம் மண்டே மண்டே ஆடிட்டு போகிற மாதிரி இருக்கும். பார்வதி கூட என்ன சொன்னா, பார்வதி ஒரு ஒரு ரீசன் சொல்லிட்டு இருந்தா, அதாவது ஆல்ரெடி வேற ஆளும் சொல்லியாச்சு, சொன்ன பிறகு கமருதீன்ட்டு வந்து நான் வந்து ஒன்றை தான் துண்டிக்கணும்னு சொல்லியிருக்கணும், சொல்லியிருந்து அதாவது நீ உன்னோட கேமை பாதிக்கும் அப்படிங்கிறனால நான் அதை சொ அதாவது நான் உன் கூட பேசிக்கிட்டு இருந்தேன்னா என்னால் உன்னோட கேம் பாதிச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் உன்னை துண்டிக்கணும்னு சொல்லியிருக்கணும், ஆனால் சொல்லாமல் விட்டுட்டேன். ஏன்னா என்னால் உன்னை துண்டிக்கணுங்கிற வார்த்தையை பயன்படுத்த முடியாது அப்படிங்கிற மாதிரி உருட்டுச்சு. அந்த பையன் அதுக்கெலாம் வந்து அசர மாதிரி தெரியல, பார்வதி சொல்கிறதெல்லாம் புதுசாக நம்புற மாதிரி தெரியல, அவனும் அந்த புள்ளையை துண்டிக்கிற மாதிரி தெரியல, இந்த புள்ளையும் அவனை துண்டிக்கிற மாதிரி தெரியல. ஸோ இது ரெண்டு மூணு பேருக்கு இடைப்பட்ட அந்த ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுற விதம் ரொம்ப நல்லா இருக்குது. அதுதான் உண்மை. அவன் மெயின்டைன் பண்ணுறான் கமருதீன், அதை விஜய் சேதுபதியே பாராட்டுறாரு. நீங்கள் வந்து ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்குன்னா அந்த மு மூணு பேருக்கு உண்டான அந்த பிரச்சனைகள் வரும்போது அந்த நீங்கள் ஹேண்டில் பண்ணுற விதம் ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதுவும் ரொம்ப நல்லதாக இருந்தது.
இந்த மூணு பேரில் கமருதீன், பார்வதி அந்த அரோரா மூணு பேர்த்தில் அரோரா கிட்ட தான் மிகப்பெரிய தெளிவு இருக்குது. அந்த அரோராவுடைய தெளிவுக்கு அடுத்து கமருதீனுக்கிட்ட இருக்குது. கமருதீனுக்கு அடுத்த தெளிவு தான் நம்மளுடைய பார்வதி கிட்ட இருக்குது. இது எல்லாமே தாண்டி அதுக்கப்புறமேட்டு தான் வைல்ட் கார்டு என்ட்ரி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து சொல்லிட்டு போகிறார் விஜய் சேதுபதி. இவங்க எல்லாத்துக்கும் ஓரளவுக்கு எல்லாத்தையும் மண்டை கழுவிட்டு அவர் போகும்போது வைல்ட் கார்டு என்ட்ரி மேட்டர் சொல்லும்போது தான் ஆதிரை உள்ளே வராங்க. உள்ளே வந்தோடனே எல்லாருமே அல ஒரு மாதிரி ஜாலி ஆகிட்டாங்க. யார் உடனே முதல்ல ஜாலியானது அரோரா, அதுக்கப்புறம் விக்கல் விக்ரம் எல்லாமே ஜாலி ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன், விக்கல் விக்ரமை பற்றி அரோரா சொன்ன வார்த்தை ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. நான் வந்து அதை எதிர்பார்க்கவே இல்லை. என்னென்னா இவங்களோட நட்பு தொடரணும் அப்படின்னு சொல்லும்போது விக்கல் விக்ரமை சொன்னோன்னே எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. விக்கல் விக்ரம் கிட்ட என்னால் மனசு விட்டு பேச முடியுது என்கிட்ட. ஆனால் உண்மையை நிறைய நோட் பண்ணிங்கன்னா அரோரா மேலே விக்கல் விக்ரம் வன்மத்தை கொட்டினதே கிடையாது பெரிய அளவுக்கு. என்ன ஒரு விஷயம்னா, யார் அதிகமாக இங்கே வன்மத்தை கொட்டுறாங்களோ அவங்க மேலே வன்மத்தை கொட்டணுங்க தான் விக்கல் விக்ரமோட வேலை. அதுதான் மிகப்பெரிய விஷயம் அந்த அந்த பையனோட மைண்ட் செட். அரோரா வந்து அந்த அந்த அந் விக்கல் விக்ரம் இருக்கிற ஒரு கேரக்டர் வந்து அவர் அரோராக்கும் விக்கல் விக்ரமும் கொஞ்சம் மேட்ச் ஆகுதுன்னு வைங்களேன். அது ஒரு பாசிட்டிவான இடத்த நோக்கி என்ன நகர்த்துது அப்படிங்கிறனால எனக்கு விக்கல் விக்ரமோடைய நட்பு வந்து தொடர்ந்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு அரோரா சொன்னது எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அதுக்கப்புறம் தான் இந்த wild card entry. Wild card entry வந்த உடனே எல்லாமே போய் நேராக வந்து எல்லாத்தையும் கட்டி பிடிச்சதுக்கப்புறம் அரோரா உள்ளே போகிறாங்க. ஆனால் வியன்னாவை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணிட்டே இருக்கிறாங்க கேமராமேனு. ஃபோக்கஸ் பண்ண ஃபோக்கஸ் பண்ண தெரியுது வியன்னா மூஞ்சில் ஒரு மிகப்பெரிய கலவரம் தெரியுது. வியன்னாவோட கேரக்டர் என்னன்னா யாருமே பேசாமல் இருக்கிறான் FJ கிட்ட அப்படிங்கும்போது FJ கிட்ட போய் அந்த பிள்ளை பேசுச்சு. இப்போ உள்ளுக்குள்ளே ஆதிரை வந்துட்டானா நம்ம எப்படி பேசுறது அப்படின்னோடனே உடனே எஃப்ஜேக்கும் பயம், வியன்னாக்கும் ஒரு கலக்கம். நம்மளுடைய விஷயம் எஃப்ஜேக்கு வந்து அவன் என்னென்ன உருட்டு உருட்டுனாங்கிறது இவளுக்கு தெரியும். யாருக்கு? ஆதிரை வெளியிருந்தும் பார்த்துட்டு வந்திருக்கா, உள்ளுக்குள்ளே இருந்தவளுக்கும் தெரியும். எஃப்ஜேவால் தான் அவன் வெளியே போனாங்கிறதும் அவளுக்கு தெரியும். ஸோ அதனால் எஃப்ஜேவும் வியன்னாவும் தன்னை நியாயப்படுத்துறதுக்காக உட்காந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் பேசிட்டு இருக்காங்க. ப்ரோக்ராம் முடிஞ்சோடனே, இல்லை நான் வந்து யார்கிட்ட எப்படி பழகுறேன்னு தெரியுமில்ல வியன்னா, நான் உங்ககிட்ட பழகும்போது அப்படி தான் பழகினேன், நான் ஆதிரைக்கிட்ட பழகும்போது இப்படி தான் பழகினேன் அப்படி இப்படின்னு சொல்லி உருட்டிட்டு இருந்தாங்க. உண்மையாலும் சொல்கிறேன், ஆதிரை வெளியே போன நாள்லேருந்து ஒருத்தையும் கூட உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த பதினஞ்சு பேர் இருக்காங்க பாருங்க, அதில் ஒருத்தன் கூட ஆதிரையை பற்றி ஒரு வார்த்தை கூட சொன்னது கிடையாது. அந்த பிள்ளையே சொல்லுது என்னை யாரும் மிஸ் பண்ணதா சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லுது. எஃப்ஜேவும் சொன்னது கிடையாது, எனக்கு ஆதிரை வந்து இல்லாமல் இருக்க ரொம்ப ஃபீலிங் அப்படிலாம் சொன்னதே கிடையாது. அப்போது இவங்க என்னென்னா உள்ளுக்குள்ளே ஒரு ஆள் வந்தாங்கன்னா ஐயோ உள்ளே வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம கேம் பிளே வந்து சொல்லி புரிய வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக உருட்டிருக்காங்க. வியன்னா வந்து சொல்கிறா, இல்லை எனக்கு வந்து இதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேரும் பேசுறது எப்படி இருக்கும், இந்த ரிலேஷன்ஷிப் நம்ம ரெண்டு பேத்துக்குள்ளே இருக்கிற அந்த பேச்சு எப்படி இருக்கும், ஃப்ரெண்ட்ஷிப் அப்படி இருக்கும், அப்படி இப்படின்னு உருட்டுறாங்க ரெண்டு பேரும். அதாவது மக்களுக்கு தெரிஞ்சு போச்சு, இப்போ உள்ள ஒரு வந்தானா நமக்கு ஒரு கலக்கமான சூழ்நிலை வந்துருச்சு, அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னு தெரியலையே அப்படிங்கிற பயத்தட்டில் பதட்டத்தில் வந்து ரெண்டு மூணு பேர் பேசிட்டு இருக்கு, ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. இது என்ன மாதிரி லெவலுக்கு போகுது அப்படிங்கிறது இந்த வாரம் தெளிவாக தெரிஞ்சு போயிடும். ஆதிரைக்கு இந்த வாய்ப்பை விட்டா எந்திரிச்சு வர வாய்ப்பே கிடையாது. வியன்னாக்கு ஆல்ரெடி டவுனில் இருக்காங்கன்னு தெரிஞ்சு போச்சு, ரம்யாவுக்கு ஆல்ரெடி டவுன் ஆகுன்னு தெரிஞ்சு போச்சு. இந்த வாரமே மூணு முக்கியமான நாட்களுக்கு தான் போட்டி. ஆதிரை, ரம்யா அண்டு வியன்னா மூணு பேருமே தொங்கல்ல நிற்கிறாங்க. ஆதிரை உள்ளே வந்து ஒரு வாரம் ஒழுங்காக பர்ஃபார்ம் பண்ணலாம், வெளியே அனுப்புறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்து வியன்னா அண்டு ப ரம்யாவுக்கு ஆல்ரெடி ஓட்டு கம்மியாக இருக்குது, இந்த வாட்டி ஓட்டு இன்க்ரீஸ் பண்ண வேண்டிய அவசியம் இருக்குது. மீதி எல்லாரும் சேஃபாக இருக்கிறாங்க, ஆனால் முழுமையாக சேஃபாக இல்லை.
நாமினேஷன் லிஸ்ட்லேருந்து தப்பிச்சிருக்காங்க தவிர இவங்க மூணு மூணு பேர்த்துக்குள்ளே தான் பெரிய போட்டி இருக்க வேண்டியது. மீதி எல்லாருமே விசிபிளாக வந்து நின்றுருக்காங்க அப்படிங்கிறது ஆச்சரியமான விஷயம்தான். என்ன நடக்குது, ஏது நடக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் தாராளமாக கமெண்ட் எழுதுங்க. இன்னும் நிறைய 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 பேசுவோம். நான் சொன்னது வந்து ஓரளவுக்கு எல்லாம் கவர் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுடைய கருத்துக்களை சொன்னீங்கன்னா நம்ம இன்னும் டீட்டெயிலாக பேசுவோம். அது நாளையிலேருந்து நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட் கிடைக்கும்னு நினைக்கிறேன். குறிப்பாக லைவ்ல நிறைய கண்டென்ட் கிடைக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். உங்களுடைய கருத்துக்களை எழுதுங்க, பேசுவோம். பாய்.